என் தங்கப்பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பன் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த எச்சரிக்கை செய்தி காலம் முழுவதும் உன்னுடைய மனதிற்குள் நிற்க வேண்டும். ஏனென்றால் அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையை ஆட்டி படைக்கின்ற ஒரு பிரச்சனையை பற்றி தான் இந்த கருப்பன் இன்று உன் முன்னால் சொல்ல வந்திருக்கிறேன். என் குழந்தையே, எது நடக்கக்கூடாது என்று நான் நினைத்தேனோ அது இப்போது நடந்துவிட்டது. எந்த விஷயத்தை உன் வாழ்க்கையில் இவர்கள் நடத்திவிடக் கூடாது என்று இந்த கருப்பன் சிந்தித்தேனோ அந்த விஷயத்தை இவர்கள் நடத்திவிட வருகிறார்கள். மீண்டும் உன்னை தேடி இவர் வரப்போகிறார். ஏனென்றால் இந்த சூழ்நிலையில் இதையெல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு கருப்பன் சொன்னது போல முன்னெச்சரிக்கையாக இருந்து உன்னுடைய வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உன்னுடையதாக இருக்கிறது. என்ன நடந்து விட்டது, எது நடந்து விட்டது என்று சொல்லி சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை விட உன்னை சுற்றி நடந்த அத்தனை விஷயங்களையும் என்னவென்று உணர்ந்து அதற்கான தீர்வினையும் சரியான வழிமுறைகளையும் நீ கண்டுபிடிக்க வேண்டிய நேரம் உனக்கு இப்போது வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கிறேன் என்பது உனக்கு எந்த அளவிற்கு புரிதலில் இருக்கின்றதோ அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் தெளிவாக இருக்க வேண்டும். எதை உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் எதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதையும் பொறுத்து மட்டும்தான் வாழ்க்கையில் எப்போதுமே எந்த ஒரு முடிவுகளையும் நாம் எடுக்க வேண்டும். தேவையில்லாத கஷ்டங்களும் தேவையில்லாத சிந்தனைகளும் ஒருவருக்குள் அதிகமாக இருக்கும்போது வாழ்க்கை முழுவதும் அவரால் எந்த ஒரு முடிவையும் சரியாக எடுத்துவிட முடியாது என்பதை முதலில் புரிந்து கொள். என் தங்க பிள்ளையே, மனதளவில் இந்த வாழ்க்கையில் நீ எதையெல்லாம் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாயோ அதையெல்லாம் நினைத்து நினைத்து என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களும் நினைத்த என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டுமே தவிர எந்த ஒரு சிக்கல்களுக்குள் தானாகவே சென்று சிக்கிக் கொள்ளக்கூடாது. ஆனால் சில நாட்களுக்கு முன்பாக உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயத்தை உனக்கு கொடுத்த ஒருவர் நீ கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு துன்பங்களை கொடுத்த ஒருவர் இப்போது மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்திருக்கிறார் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இப்போது வந்துவிட்டது. இவர்களுடைய நடவடிக்கைகள் ஏற்கனவே உன்னை போட்டு பாடாய் படுத்தி எடுத்தது. இந்த வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் நீ யோசிக்க முடியாத அளவிற்கு பல துன்பங்களை உனக்கு கொடுத்தது. என்ன நடந்தது, எது நடந்தது என்று நீ யோசித்து முடிக்கும் முன்பே உன்னை ஒரு கை பார்த்தவர்கள் எல்லோருமே இப்போது மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வருவதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? இவர்களின் வருகை மட்டும் உன் வாழ்க்கையில் ஒருபோதும் இருக்கக்கூடாது என்று நான் யோசித்தேன். அப்படி இருக்கும் போதும் கூட இவர்களின் வருகை உன் வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் நிச்சயமாக உடனே அதனை என்னவென்று என் பிள்ளை உணர்ந்திட வேண்டும் அல்லவா? என் பிள்ளைக்கென ஒவ்வொரு நாளும் இந்த கருப்பன் கொண்டு வருகின்ற செய்திகள் உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்த வேண்டுமே தவிர ஒருபோதும் உன்னை பலவீனமாக்கி கூடாது. உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களும் உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்களும் இன்று இருந்தும் உன்னை மீட்டெடுக்க வல்லது. எதையெல்லாம் சரியாக யோசிக்கின்றாயோ அதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ சரியாக பெற்றுக்கொள்ள எப்போதுமே முன்னே வர வேண்டும். எந்த இடத்திலும் துவண்டு விழாமல், எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ வருத்தப்படாமல் அப்பன் சொல்கின்ற வார்த்தைகளை செவி கொடுத்து கேட்டு இவர்களோடு சேர்வதை முதலில் நிறுத்திவிடு. ஏற்கனவே ஒரு முறை இவர்களால் பட்டது எல்லாம் போதும். மீண்டும் மீண்டும் ஒரு முறை கூட இவர்கள் உன்னுடைய வாழ்க்கைக்குள் வந்துவிடக் கூடாது என்பதில் நான் மிக மிக தெளிவாக இருக்கிறேன். நீயும் அந்த தெளிவோடு இருக்கும் பட்சத்தில் இவர்களுக்கு ஒருபோதும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ அனுமதி கொடுக்க மாட்டாய். என் தங்க பிள்ளையே, இப்போது சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலையும் பகிர்ந்து புரிந்து கொண்டால் உன்னால் எல்லா விஷயங்களையும் சரியாக எதிர்கொண்டு வர முடியும் அல்லவா? உன்னால் அத்தனை மாற்றங்களும் நல்லபடியாக உணர முடியும். நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்க நினைக்கிறேன், நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன விஷயங்களை தருவதற்கு முயற்சிகளை செய்கிறேன் என்பதையும் நீ புரிந்து கொண்டாலே போதும். என் அன்பு குழந்தையே, எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு பல சோதனைகள் உன்னை தொடர்ந்து வரும்போது இதையெல்லாம் நீ எப்போதும் நிச்சயமாக நிறைவாக பெற்றுக்கொள்ள முன்னே வருவாய் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் என் அன்பு பிள்ளையே, உன்னோடு இந்த கருப்பன் நான் பயணிக்கின்ற தருணங்களிலும் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்த சில மனிதர்களை நான் என்னவென்று கண்டு கொண்டேன். இவர்களுடைய நடவடிக்கைகள் என்னாலும் உன்னை காயப்படுத்துவதாகவும் வேண்டுமென்றே இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுப்பதாகவும் இருந்து கொண்டே இருந்தது. மேலும் மேலும் உன்னை சோதனைப்படுத்தவும் மேலும் மேலும் உன்னை துன்பங்களை கொடுக்கவும் எப்படியாவது உன்னை இந்த வாழ்க்கையிலிருந்து விரட்டி அடித்து விடவும் இவர்கள் பலவிதமான சோதனைகளை உனக்கு கொடுத்து கொண்டே இருந்தார்கள். ஆனால் நீயோ இவர்கள்தான் செய்கிறார்கள் என்று தெரிந்துமே அந்த கஷ்டங்களை எல்லாம் அனுபவிக்கத்தான் செய்தாய். வேறு என்ன செய்துவிட முடியும்? நாமும் இப்படி வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும்போது இவர்களை நாம் சற்றென்று என்ன செய்ய முடியும், உதறி தட்டிவிட முடியாது என்று நினைத்து என் குழந்தை அவர்களை எல்லாம் நீ உன்னுடைய வாழ்க்கையில் நீ சரியாக தான் வழி நடத்தும் போது அவர்களின் பின்னால் சென்று கொண்டிருக்கின்றாய். ஒரு கட்டத்திற்கு மேல் உனக்கே புரிந்தது, இதற்கு மேலும் இவர்களின் பின்னால் பயணித்தோமானால் நம்முடைய வாழ்க்கையில் எந்த நன்மைகளும் நடந்து விடாது, எந்த நிலையிலும் நான் நல்ல மாற்றங்களை அடைந்து விட்டோமானால் என்று அப்படி பலவிதமான துன்பங்களும் பிரச்சனைகளும் ஆளாக்கி ஒருவரின் பின்னால் சென்றதை திருத்தி நீ தனியாக உனக்கென ஒரு தனித்துவத்தை உருவாக்கி வாழ வேண்டும் என்பதுதான் இந்த கருப்பனின் ஆசை. அப்போது உன்னை விட்டு விடாமல் வேண்டும் என்று இவர்கள் உனக்கு பல சோதனைகளை கொடுக்கத்தான் தொடங்கினார்கள். உனக்கு இவர்களை பற்றி அறிந்து கொள்ள விருப்பமில்லை, இவர்களோடு தொடர விருப்பமில்லை என்பதனால் தான் நீ அதையெல்லாம் கடந்து உன்னுடைய வேலைகள் என்னவோ அதை செய்ய மட்டும் தொடங்கிவிட்டாய். ஆனாலும் இவர்களின் நினைப்பு என்ன தெரியுமா? இவர்களின் சிந்தனைகள் என்று இவை எல்லாமே ஒருபோதும் உன்னை எப்போதும் வாழவிடக் கூடாது என்பது மட்டும்தான் இருக்கின்றது. அதையே அவர்கள் செய்யவும் தொடங்கிவிட்டார்கள். அந்த இடத்தில்தான் உனக்கு உன் அப்பன் கருப்பன் பல விஷயங்களை உன் முன்னால் கொண்டு வந்து காண்பித்து கொடுத்தேன். அவர்களின் உண்மையான முகத்தை நான் என்னவென்று உனக்கு உணர்த்தி காட்டுவேன். அந்த முகத்தை நீ அப்போது கூட சரியாக காணவில்லை. இவர்களின் சிந்தனைகளையும் இவர்களின் எண்ணங்களையும் நீ என்னவென்று அந்த நொடி கூட நீ உணரவில்லை. ஒவ்வொரு நாளும் உனக்கு இந்த வாழ்க்கையில் கருப்பன் சொல்கின்ற விஷயங்கள் புதிதாக இருக்கலாம். ஆனால் இவர்கள் எதற்காக நம்மை இத்தனை சோதனைகளை படுத்த நினைக்கார்கள் என்று நீ சிந்திக்கலாம். ஆனாலும் எந்த நொடியிலுமே என் பிள்ளை நீ இந்த வாழ்க்கையை விட்டு நீ விலக வேண்டும் என்று எண்ணியது கிடையாது. இந்த வாழ்க்கையை விட்டு நாம் விலகி செல்ல வேண்டும் என்று நீ நினைத்தது கிடையாது. உன்னோடு இருக்கின்ற ஒவ்வொரு நொடி பொழுதும் என் பிள்ளை உனக்கான நல்ல விஷயங்களை நான் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கும் போது நீ இவர்கள் உன்னிடத்தில் சற்று மனமிறங்கி பேசிவிட்டாலோ அல்லது பழகிவிட்டாலோ, நல்லவர்கள் போல நாடகமாடி விட்டாலோ, துணிந்து விட்டாலோ அவர்களை உடனடியாக நீ நம்பி விடுகின்றாய் அல்லவா? நீ ஏற்றுக்கொள்ளவும் இப்போது செய்கின்றாய் அல்லவா? இப்போது நீ இவர்களை ஏற்றுக்கொண்டதற்கு பலன் என்னவாக இருக்கிறது என்று தெரியுமா? இவர்கள் தொடர்ச்சியாக உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்பதில் மட்டும்தான் தன்னுடைய கவனத்தை நிலையாக வைத்திருக்கிறார்கள். எத்தனை இடர்கள் வந்தாலும் அத்தனையும் தாண்டி எப்படியாவது உன்னை அழிக்க வேண்டும் என்பதில் மட்டும்தான் இவர்களின் கவனம் இருக்கின்றது. அதற்காக எந்த எல்லைக்கும் செல்லலாம், உன்னிடத்தில் எந்த எல்லைக்கும் இறங்கி போய் நல்லவர்கள் போல நடித்து காட்டலாம் என்பது போன்ற ஒரு முடிவுக்கு அவர்கள் வந்து விட்டார்கள் அல்லவா? அவர்களின் சிந்தனைகளை கண்டு உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் பல கஷ்டங்களை கொடுக்கவும், மேலும் மேலும் பல துன்பங்களையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கவும் நினைத்ததோடு மட்டுமல்லாமல் அதற்கான திட்டத்தையும் அவர்கள் அரங்கேற்ற தொடங்கிவிட்டார்கள். என் தங்க பிள்ளையே, இவர்கள் தீட்டிய திட்டங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை எத்தனை இடர்களை உனக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது என்பதும் இத்தனை நாளும் உனக்கு புரியாமல் இருக்கலாம். ஆனால் இனிமேலும் அது புரியாமல் போகக்கூடாது. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திட்ட எத்தனையோ அற்புதமான விஷயங்கள், சில உண்மையான நட்புகளும் உன்னை சுற்றி இருக்கத்தான் செய்கின்றது. ஆனாலும் உண்மையான அன்பிற்கு தான் இங்கு மதிப்பு கிடையாதல்லவா? என் அன்பு குழந்தையே, அதுபோலதான் உண்மையான அன்பு இப்போது சுற்றி இருந்து அதை பெறாமல் விட்டுவிட்டு போலியான அன்பை இந்த வாழ்க்கையில் நீ தேடிக்கொண்டிருக்கிறாய் என்பதுதான் உண்மை. இனியாவது உண்மை என்னவென்று அறிந்து ஏற்கனவே கஷ்டங்களையும் வேதனைகளையும் உனக்கு கொடுத்து இந்த வாழ்க்கை வாழவே வேண்டாம் என்று சொல்லி உன்னை ஓட ஓட விரட்டி அடித்தவர்களை மீண்டும் ஒருபோதும் உன் வாழ்க்கைக்குள் நீ சேர்க்காதே. இவர்களுக்கு நீ கொடுக்கின்ற வாய்ப்பு, இவர்களுக்கு நீ கொடுக்கின்ற வாய்ப்பு உன் தலையில் நீயே மண்ணை வாரி கொட்டியதற்கு சமம் என்பதை புரிந்து கொள். அடுத்தவரின் கண்ணீருக்கு மதிப்பு தெரியாதவர்கள் ஒவ்வொருவர் கஷ்டத்தையும் கொடுக்கும் போது அவர்கள் வேதனைப்படுவார்கள் என்று சிந்திக்க தெரியாத இவர்கள் ஒரு நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த வகையிலும் உதவ போவது கிடையாது என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். கருப்பன் இருந்து உனக்கு நடத்துகின்ற ஒவ்வொரு வெற்றிக்கும் பின்னாலும் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு உன்னை வலிமைப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொள். நான் சொன்னது போல இந்த மனிதருடைய பழக்க வழக்கங்கள் வேண்டாம். என் பிள்ளையே, இவர்கள் உனக்கு செய்தது எல்லாம் சாதாரண துரோகம் அல்ல. இவர்கள் உனக்கு செய்தது சாதாரண பாவம் அல்ல.
ஆனால் என்னவோ இந்த வாழ்க்கையில் நீ இழந்திருக்கின்றாய். அதில் இதுவும் ஒன்று என்று சொல்லி நீ அதனை கடந்து வர முயற்சி செய்தாய். ஆனாலும் அவர்களுடைய எண்ணங்கள் என்ன தெரியுமா? நீ சாதாரணமாக இதையெல்லாம் கடந்து செல்லக்கூடாது. பலவிதமான சோதனைகளையும் துன்பங்களையும் தாங்கி வாழ்க்கையே வேண்டாம் என்கின்ற மனநிலைக்கு நிச்சயமாக வர வேண்டும் என்றுதான் அவர்கள் யோசிக்கிறார்கள். இது போன்ற எண்ணங்களை கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு பிரச்சனைகளை உருவாக்க நினைக்கின்ற இந்த மனிதர்களை எக்காரணம் கொண்டும் நாம் விட்டுவிடக் கூடாது. மேலும் இவர்களுக்கு வாழ்க்கையில் அனுமதி வழங்கக்கூடாது. எதையுமே சாதிக்க நினைக்கின்ற மனிதர்கள் இருக்கும் போது அவர்களுக்கு துன்பங்களை கொடுக்க ஒருபோதும் கூட்டம் எப்போதும் இருக்கத்தான் செய்யும். நீ நல்லது நினைக்க வேண்டும் என்று நினைத்தால் உன்னை அதை செய்ய விடாமல் தடுத்த ஒரு கூட்டம் உன்னை சுற்றி வரத்தான் செய்யும். இதையெல்லாம் தெளிவில் கொண்டு, இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு நீயும் யாரோடு பழக வேண்டும், யாரோடு பழகக்கூடாது என்பதில் சற்று கவனமாக இரு. இவர்களை நாட்டம் அடங்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஏனென்றால் நீ செய்த பாவங்கள் இவர்களை விட்டுவிடாது. அது அவர்களுக்கு நிச்சயமாக மிகப்பெரிய தண்டனையை பெற்றுக் கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த நேரம், இந்த சூழ்நிலை, இந்த விஷயம் நான் இருந்து உனக்கு சொல்லிய இந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயத்தை கொடுக்கலாம். இல்லை மீண்டும் இது போன்ற ஒரு தவறுகளை செய்யக்கூடாது என்கின்ற ஒரு எண்ணத்தை உனக்குள் கொடுக்கலாம். மீண்டும் மீண்டும் இது போன்ற தவறுகளை செய்யாமல், மீண்டும் மீண்டும் இது போன்ற கஷ்டங்கள் ஈடுபடாமல் நீ உன் வாழ்க்கையை தனித்துவமாக வாழ பழகு. இன்னொருவரை சார்ந்துதான் வாழ முடியும் என்றால் அப்படி ஒரு வாழ்க்கை இங்கு உனக்கு தேவையில்லை என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னுடைய இந்த பலகீனத்தை நான் அவர்களுக்கு சாதகமாக அவர்கள் பயன்படுத்தி கொள்ள நினைக்கிறார்கள். இந்த பலகீனம்தான் அவர்களை மேலும் மேலும் பலவிதமான தவறுகளை செய்ய வைக்கின்றது என்பதை புரிந்து கொள். இனிமேலும் இவர்களை உன் வாழ்க்கைக்குள் சேர்க்காமல் உனக்கு கெடுதல் நினைக்கின்றவர்களினுடைய எண்ணங்கள் உனக்கு ஆகாது என்று சொல்லி விலகி இருக்க பழகு. என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.